Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, தை மாதம் 16ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ கிருபையை அறிந்தவர்கள் யார்? இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கின்றார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். தியானம். வந்த விசுவாசியானவன் தன் இளமை காலத்திலே கிரமமாக கல்வி கற்று பட்டப்படிப்பை முடித்து நல்ல வேலை ஒன்றிலே அமர்ந்து கொண்டான். ஆண்டுகள் கடந்து சென்றதும் அவனுடைய பேச்சுக்களிலே பெருமையும் அகங்காரமும் இருப்பதை சபையின் மேய்ப்பரானவர் கண்டு கொண்டார். ஒரு நாள் அவனை தனியே அழைத்து அவனுடைய நிலைமையை குறித்து அவனோடு உரையாடினார். அவனோ, என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள், என் முன்னேற்றத்தை பாருங்கள், தேவன் எப்படியாக என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பதை அறிந்திருக்கின்றீர்கள். கல்வியிலும் வேலையிலும் உயர்வுகள், தேவன் என்னோடு இருக்கின்றார், தேவ கிருபை என்னோடு இருக்கின்றது என்று மேய்ப்பருக்கு போதிக்க ஆரம்பித்தான். மேய்ப்பரோ அவனை பார்த்து, மகனே, உன்னுடைய கம்பெனியில் உனக்கு மேல் வேலை செய்பவர்கள் எல்லோரும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களா? அவர்கள் எல்லோரும் உன்னை விட அதிகமாக உழைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே செழித்திருக்கிறது என்பதை நீ அறிந்திருக்கின்றாய். அப்படியானால் தேவனை அறியாத அவர்கள் உன்னை விட அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார்களா? உலகிலே எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பான்மையானோர் தேவனை அறியாதவர்கள். தேவனுடைய இரக்கத்தையும் கிருபையையும் உலக ஐஸ்வர்யத்தினால் அளப்பதில்லை. தேவன் உன்மேல் நீடிய பொறுமையாய் இருப்பது அவருடைய இரக்கம் என்பதை அறிந்து கொள். முதலாவதாக, தாழ்மை உள்ளவர்கள் மேல் தேவ கிருபை தங்கும் என்ற சத்தியத்தை அறிந்து கொள். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்றார் என்றும் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கின்றார் என்ற வேத வார்த்தையை மறந்து போகாதே. தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகின்றது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணாதே. மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள் என்று அறிவுரை கூறினார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவ கிருபையை பெற்றவர்களா? அதை எதனால் அறிந்திருக்கின்றீர்கள்? மனத்தாழ்மையும் கீழ்ப்படிவும் உங்களிடத்தில் உண்டா என்று ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த தேவனே, உம்முடைய கிருபையின் மேன்மையையும் கிருபையின் நோக்கத்தையும் நான் அறிந்து உணர்ந்து மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் ஜீவனம் பண்ண என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.